தலபதி படத்துல சோபனா கலெக்டரா அந்த அரவிந்த் சாமியா லவ் பண்ணாங்க இல்லையே தாதாவா இருந்த சூப்பர் ஸ்டார் தானே லவ் பண்ணாங்க பேப்பர்ல பாத்தியா காசு வச்சுன்னு கூட கடத்துறது இல்லையா கலெக்டரே கடத்துறாங்களாம் நீயே கடத்தல் காரணம் ஆயிட்டா உன்னை யார் கடத்துவா அவதான் உன் லவ் அரிசி கோணி மாதிரி உதறி வாசல்ல போட்டு போயிட்டா இல்ல அப்புறம் என்ன அவளா வரமாட்டா ஏன் நெகட்டிவா பேசிட்டு இருக்க இப்போவே வீட்டுக்கு வர வச்சு காட்டுட்டுமா அவன் என்ன பீஸாவா பர்கரா உன் வீட்டுக்கு வர வச்சு காட்டுறதுக்கு நீ ஏன் உங்க வீட்டுல உங்க முதுகு பின்னாடி ஒளிஞ்சுன்னு சாப்பிடுற இந்த லட்சணத்துல அவளை வீட்டுக்கு வர வைக்கிறாரா என்ன மேஜிக்கா இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஜிக் அவளை பத்தி நான் ஜெனூனா நினைச்சேன்னா என் தலைக்கு மேல இருக்க ஆண்டரோட பிரீக்வன்சி அவன் தலைக்கு மேல இருக்க ஆண்டரோட கனெக்ட் ஆகும் அவன் என்ன பத்தி நினைப்பா அந்த நினைப்புல இந்த இறக்க வர வைப்ப அப்ப நான் நல்லவனு அவகிட்ட நிரூபிச்சு காட்டுறேன் போட்டா இன்ன பண்ண போற அவ வரும்போது குழந்தைங்க எல்லாரும் குல் பேஸ் வாங்கி கொடுத்து நல்லவன் காமிச்சுக்க போறியா தூங்கும் பெண்ணே தூங்காதே நீ இல்ல என்றால் தாங்காதே பாட்டாவே பாடிட்டீங்களா சூப்பர் வாய்ஸ் ட்ரெயின்ல போய் பாடினா சம கலெக்ஷன் கிடைக்கும் நீ பாட்டு பாடி அவ வராலோ இல்லையோ நாயங்க எல்லாம் வந்துடும் இந்த பல்புக்கு வசனம் தேவையில்லை

லைஃப்ல இவ்வளவு ட்விஸ்ட் வச்சிருக்காரு நீ மட்டும் மனசு சொல்ற மாதிரி அதாவது நான் சொல்ற மாதிரி கேட்டினா அந்த ட்விஸ்டியே உனக்கு ஃபேவரா மாத்தலாம் எப்படி வால் உனக்கு அனுப்புன அப்பாங்க குப்பாங்க மெசேஜ் எல்லாம் இந்தி காரங்க அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவனே போனை காட்டி அவளை மிரட்டி மிரட்டனா ஐயோ பேனாங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்றேன்னு சொல்லுவா என்ன பண்ண சொல்லலாம் நைட்டுக்கே ரவா உப்புமா பண்ண சொல்லலாம் இப்பவே போய் அவளை மிரட்டி அப்புறம் பாரு நீயும் வேணாம் மழையும் வேணாம் உச்சி வெயில் அடிச்சாளோ ஓ லா ஒரு மனுஷனுக்கு கையா இருக்கலாம் காலா இருக்கலாம் மாக்கா இருக்கலாம் மூக்கா இருக்கலாம் ஆனா மூளையா மட்டும் இருக்க கூடாதா பிரே인을 తినேத்துனாரா பாவோ ராத்திரில இருந்து எதிரா பைத்திய மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அதான் ஜெமினின்னு சொல்லிட்டால ஜெமினி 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 கேவனி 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 இப்ப எது வாயில ஊதி குழுகுற நீ சொன்னது செய்யலி அதுல நினைச்சு சிரிக்கிறேன் இத நினைச்சு நீ சிரிக்க கூடாது அழணுடா அழு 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 அழுடா நான் இது கடுவனும் நான் இது கடுவனும் அதான் உன் காதலுக்கு அவ கற்பூரம் காட்டிட்டாலே அதை நினைச்சு அழு அழுடா தான் எல்லவுக்கு உயிர் வரப்போகுது இப்படி ஒரு நல்லவனை மிஸ் பண்ணிட்டவேனே அவ ஃபீல் பண்ண போறா ஃபீல் பண்ணுவாளா டேய் பொண்ணுங்க எல்லாம் ஃபீல் பண்ண மாட்டானே தெரிஞ்சதா கடவுள் அவங்களுக்கு தாடி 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 கொடுக்கல ஆர்த்தோ டாக்டர் ஆக வேண்டியவன ஆட்டோ டிரைவர் ஆக்கினியே அத நினைச்சா உனக்கு ஆள வரல டாரினி பாஸ்கருடைய காதல பிளான் பண்ணி பாழாக்கினியே அத நினைச்சா உனக்கு ஆள வரல கடம் நீ செஞ்ச கான்ஸ்டேபிள் கழுத்தை அம்மத்தையே அடிச்சியே அது நினைச்சா உனக்கு ஆழ வரல ஆ

நான் யார் கிட்ட தப்பு பண்ணனும் அவங்க கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேப்ப மன்னிப்பு கேப்ப காலம் மெரிச்சாலே கர வச்சு வெட்ட இந்த காலத்துல நீ இவ்ளோ தப்பு பண்ணிட்டு போய் மன்னிப்பு கேட்டா உன்னை விடுவாங்களா விட மாட்டேன் நான் உன்னை விடவே மாட்டேன் எங்க போயிட்டேடா நீ வந்தாதானே விட மாட்ட நான் எப்ப வரணும் எப்படி வரணும்னு முடிவு பண்ண வேண்டியவன் நான்டா நீ இல்லடா நான் இல்லாம உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுடா புஜு நீ என்னை விட்டுட்டு போட்டுக்கு இப்போ ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன் ஏ உடம்புக்கு பெயின் வந்தா மூளையோட கான்சென்ட்ரேஷன் அங்க மட்டுமே போகும் சோ நீ வரும்போதெல்லாம் எனக்கு நானே வலி ஏற்படுத்திப்பேன் நான் அட்வர்டைஸ்மென்ட் மாதிரி 5 செகண்ட் ஓட சும்மா டக்கி டக்கி டக்கின வருவேன் நீ என்ன பண்ணுவ சும்மா பெயின் வரதுக்காக சூடு கோட்டை தேச்சி தேச்சி வெச்சினே இருப்பியா உன பேச விட்டதானே பிரச்சனை அந்த வாய் என்னடா பாவம் பண்ணுச்சு கொஞ்சம் சரக்கு வாங்கி அந்த வாயில ஊத்துடா இதெல்லாம் காஸ்ட்லி சரக்குடா காலி பாட்டில் கிடைச்சாலும் எடுத்து ஷோ கேஸ்ல வச்சுப்பாங்க உனக்கு சரக்கோட கிடைச்சிருக்கு போடா விட்டுறாத இதெல்லாம் குடிகாரங்கிட்ட சொல்லு பெரியவங்களே குடியும் கொடுத்தனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க விஸ்கி அண்ட் சோடா பிராண்டி அண்ட் வாட்டர் ஜின் அண்ட் லெமன் மென் அண்ட் உமன் இப்படியே எல்லாத்தையும் கடவுள் காம்பினேஷனோடு படைச்சிருக்காரு இப்போ மண்டையில உரைக்குதா கிடைச்சா குடிக்கணுமா தப்பில்ல என்னடா தப்பு இல்ல தயிர் சாத்துல உப்பு இல்லன்னு ஹோல்சேல் வியாபாரியாட்டம் ஊர்பட்ட பிரச்சனை உள்ள வச்சிருக்க நான் என்ன உன்னை குடியிலே கொடுத்து நடத்துனா சொன்னேன் கவலைய மறக்க ஒரே ஒரு கட்டிங் போடு அப்புறம் ஜாலியா இருக்கலாம் பேராசூட்டே இல்லாம பறக்க

என்னும் லட்ச லட்சம் சம்பாதிச்சு பையன் பேர்ல பேங்க்ல போட்ட மாதிரி தூங்கறது பாரு

நீ மாட்டை நான் வாட்ட வா வா வாட்டி வா எப்ப நடிச்சா நடிச்சா வாடலு மாடு மாட்டுறது ஓர

அடித்தவன் என் அண்ணன் அசைப்பட்டவன் என் அப்பன் எப்படிய ஊங்கையாலே அடிக்க வச்ச மாத்தியா

என கூட அந்த ராஸ்கல் இப்படி போன மாதிரியே இருக்கு யாரும் அவனை நினைக்காதீங்க அதனால தான் அப்படி தோணுது அதனாலதான் நம்ம நிம்மதி போச்சு அவனை பத்தியா பேசிட்டு நீ பரவாயில்லப்பா ஸ்டப இருக்க போப்பா எனக்கு கூட அவன் கேட்டு திறந்து உள்ள வந்த மாதிரி தோணுச்சு நீயும் நினைப்புல வேணா வரலாம் நேரில் வந்தா என்ன பண்ணுவேன் நினைக்க தெரியாது

எனக்கு தோண பாருங்க வந்துருவா நீ உள்ள வேலைய பாருப்போ டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அறிவு களைஞ்சி அத்தை

நிக்கிறது நேரம் இல்ல ஐயர் வீட்ல எண்ணி திரும்பும் போது ஆள் வந்துட்டா ஓடுவிய அந்த மாதிரி ஓடு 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 ஓடுறா டே ஓடுன விஷயம் தலை கேரி நான் செத்துறேன்டா நின்னாலும் செத்துறுடா துப்பாக்கில அடிபட்டு ரண வேதனல சாவறதுக்கு பாம்பு கடியில செத்தா சொர்க்கமாடா மேலோகத்துல ரொம்ப ஊர்வசி மேனகளா இருப்பாங்கடா அவங்க முன்னாடி வால் சரோசா ஒரு சப்படா டே புட்டி நிறைய சோமபானத்தை ரொப்பி வச்சிருப்பாங்க சோமபானத்துக்கு சோரா புட்ட சைடிசா வச்சீனே சந்தோஷமா இருக்கலாம்டா ஓயோ மரனே மரனே ஓடுற ஓடு ஓடு ஓடுற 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 தாண்டா கேருக்கு நிறைய பேர் இருந்தாலும் கேருக்கு ரொம்ப க்ளோஸ் நீ தாண்டா தனியா பேசுறா நீ நெகட்டிவா பேசிட்டு இருந்தா என சுத்தி இருக்க பாதுகாப்புலயும் வராத நீ மட்டும் பாசிட்டிவ் பேசினா என சுத்தி இருக்க பாதுகாப்புலயும் பெருசாயி அதுக்குள்ள அவர் பாண்டியனால என்ன சொல்ற சொரிஞ்சு விட்ட புண்ணோ போலீஸ்காரன் கண்ணோ சும்மா விடாது பாசிட்டிவ் வளையம் வரதுக்கு முன்னாடி

ஒண்ணு நடக்க போறது நினைச்சு அப்படியே கற்பனை பண்றது இல்ல நடந்து முடிஞ்சது நினைச்சு துக்கவள இந்த மாதிரி இருக்கிற உன்ன மாதிரி ஆட்கள்லாம் என்ன மாதிரி இருக்கிற மனசுங்க கிட்ட அடிமியா தான் இருக்கணும் என்னைக்கு நடந்தது நடக்க போறது ரெண்டு திய விட்டுட்டு நடக்கிற வாழ்க்கைய முழு மனசோட சந்தோஷமா வாழ்றீங்களோ அன்னிக்கு தான் உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட என்ன மாதிரி மனசுங்கள்லாம் அடிமியா இருக்கும். பேசி பேசியே இந்த நம்பியாரியே நல்லவனாக்கிட்டீங்களா اه <applause> <applause>